Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான செய்முறையில் நம்ம கேக்கு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு no baking powder, no baking soda, இது நம்ம எதுவுமே நம்ம இதுக்கு வந்து போடாமல் ரொம்ப எளிமையாக நம்ம செஞ்சிடலாம். நான் ஒரு மூணு முட்டை வச்சு தான் இந்த கேக்கே செஞ்சேன். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அந்த பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நான் ஒரு மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். இதை மூணையும் வந்து மிக்சி ஜாரில் உடச்சி ஊற்றியாச்சு. இதை வந்து ஒரு டைம் நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்தது ஒரு ஒன்றரை மூடி அளவு நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிட்டேன். அதையும் நல்லா சேர்த்துக்குவோம். இதுக்கு ஒரு சின்ன பவுலால் ஒரு முக்கால் பவுல் அளவு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து வாடை இல்லாத ஆயிலாக ஊற்றிக்கோங்க. அதே பவுலால் முக்கால் பவு பவுல் அளவு ஜீனி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே திருப்பி ஒரு டைம் நம்ம நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். அரைச்சோன்னா நம்ம வந்து இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு ஏனத்தில் வந்து ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம வந்து அதே கப்பால் ஒரு சின்ன கப்பால் முக்கால் கப்பு நான் வந்து மைதா தான் எடுத்துக்கிட்டேன். இது கோதுமை மாவுலேயும் செஞ்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இதால் நம்ம வந்து ஒன் சைடாக ஒரே பக்கட்டாக வந்து இதே மாதிரி நம்ம வந்து இதை கலக்கி எடுத்துக்கணும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கட்டிப்படாமல் எல்லாத்தையுமே ஒன் சைடாக இப்படி நம்ம இங்கிட்டு மாற்றாமல் ஒரே பக்கத்து ஒரே ஈவனாக நம்ம இதே மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். நல்லாவே கலக்கி எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே கலக்கி எடுத்தாச்சு. அந்த கேக்கு பண்ணுறதுக்கு இதே மாதிரி நம்மளுக்கு வரணும். நம்ம ஊற்றுனோம்னா இதே மாதிரி வரணும். இப்போ நான் வந்து சின்ன குக்கரில் தான் இதை செஞ்சேன். நம்மள்கிட்ட அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் என் பட்டர் ஷீட் இல்லைங்கிறனால ஏ ஃபோர் ஷீட்டில் இதே மாதிரி நம்ம அளவு வச்சு நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது ஃபுல்லாக நம்மளை அப்ளை பண்ணிக்குவோம். ஆயிலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் அப்போ தான் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயிலை நல்லாவே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க நம்ம அந்த கலவை எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்குவோம். ரொம்ப சூப்பராகவே வரும் இந்த கேக்கு. நல்லாவே ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம எல்லாத்தையும் அது செஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம வளைச்சி விட்டு அதில் குக்கரில் சேர்த்துக்குவோம்.
இப்போ அந்த குக்கரை வந்து நம்ம வந்து கீழே வந்து இப்படி ஒரு தட்டு தட்டிக்கோங்க. எதுவும் பப்ஸ் பபிள்ஸ் இல்லாமல் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டேன் ஒரு இருபது நிமிஷம். அந்த குக்கருக்கு வந்து நம்ம அந்த கேஸ் கட்டை மட்டும் போட்டு விசில் வைக்காதீங்க. பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம ஒரு குச்சியோ அல்லது கத்தியோ வச்சு நம்ம வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சு. இது ஃபுல்லாக ஒரு கத்தியில் ஃபுல்லாக லைனாக நீங்கள் வந்து மாவு எதுவும் ஒட்டியிருக்கா என்னன்னு பார்த்து இதே மாதிரி நல்லா திருவி நல்லா இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெந்து வந்திருக்குது. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நான் பேக்கிங் சோடாவும் போடலை, பேக்கிங் பவுடரும் போடலை. ரொம்ப சூப்பராக சூப்பராகவே வந்திருக்கு நமக்கு கேக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. நம்ம நல்லா அந்த முட்டையை நல்லா வந்து நல்லா மிக்சி ஜாரில் நம்ம இதுங்கவும் நல்லா சாஃப்டாகவே நம்மளுக்கு பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ போடாமல் சூப்பராக சாஃப்டாகவே இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.